அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். தீவிர புயலாக உருவாகும் மொந்தா புயல் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து தற்போது புயல் சின்னமாக உருவெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக துறைமுகங்கள்ல ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது கடலோர மாவட்ட மக்களுக்கு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இந்த புயல் சின்னம் சென்னைக்கு எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூர தூரத்தில் மையம் கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர். இது படிப்படியாக புயலாக மாறி வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதியில் நிலவி வருவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். மேலும் இது அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஐந்து முப்பது மணியளவில் மேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று எட்டு முப்பது மணியளவில் அதே பகுதியில் அந்தமான் தீவு, போர்ட் பிளேர் ஆகிய இடங்கள் மேற்கு தென்மேற்கு திசையில் நகர்ந்து சுமார் முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு தொள்ளாயிரத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கு மற்றும் தென்கிழக்கு எட்நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காக்கிநாடாவிலிருந்து தென்கிழக்கே தொள்ளாயிரத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வகம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும். அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பின்னர் அது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திராவை கடலோர பகுதிகளுக்கு மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே காக்கிநாடாவிற்கு அருகில் தீவிர புயலாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்கள் கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இது மேலும் அந்த நேரத்தில் காற்றின் வேகம் தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கன முதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையான நாளை நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆகையால் இந்த மூன்று மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக மழை தொடர்ச்சியாக பெய்தால் கண்டிப்பாக இந்த மூன்று மாவட்டங்களுக்கு முதல் கட்டமாக பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக தொடர்ச்சியாக கனமழை பெய்தால் கண்டிப்பாக நாளை நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். அது மட்டுமல்லாமல் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியான திங்கட்கிழமையும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதியான அன்றைய நாட்களும் மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரி விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக உள்ளூர் விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. பண்டிகை காலங்களில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படுவாங்க. அதே போல சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி மருது பாண்டியர் மற்றும் தேவர் குரு பூஜை முன்னிட்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த விடுமுறை சிவகங்கை, திருபுவனம், மானாமதுரை, காளையார்கோவில், திருப்பத்தூர், இளையான்குடி மற்றும் தேவக்கோட்டை ஆகிய பகுதிகளுக்கு கட்டாயம் பள்ளி கல்வி நிறுவ நிறுவனங்களுக்கும் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த இடங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக திருச்செந்தூர் சூரசம்ஹார விழாவை முன்னிட்டு அன்றைய நாட்களும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை. அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் சிவகங்கை ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் முப்பது ஆகிய இரண்டு தேதிகளில் பள்ளிகள், கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர்.
அதே போன்று வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புயல் கரையை கடக்க உள்ள நாட்களில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதியில் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழையின் தாக்கம் தொடரும். ஆனால் அதி கனமழை, மிக கனமழை என இருக்காது என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் கண்டிப்பாக புயல் தொண்ணூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கும் என்பதால் தமிழகத்தில் கட்டாயம் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதாவது கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் சின்னம் காரணமாக கண்டிப்பாக மக்கள் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதி கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மூ இந்த மூன்று மாதங்கள் மட்டும் குறைந்தபட்சமாக மூன்றுக்கும் மேற்பட்ட புயல் சின்னம் உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.